Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிக்கப் போகிறார். இதோ உனக்கென்று ஒரு தேசத்தை கொடுத்து, இதோ அவர் உனக்கு காண்பிக்கும் இடத்திலே உன்னை அமர பண்ணுவார். அவர் சொல்றாரு, உனக்கென்று கொடுக்கும் தேசத்தில். அப்போ உனக்காக ஒரு தேசத்தையும் ஒரு இடத்தையும் அவர் வைத்திருக்கிறார். இது ஏற்ற காலத்திலே உன்னை அழைத்துச் செல்வார். அந்த இடத்திலே உன் தலையை உயர்த்துவார். அவர் உன்னை பெருக பண்ண போகிறார். உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் சித்தமாயிருக்கிறார். நீ காத்திரு, கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீ ஆயத்தமாயிரு. கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதித்து அநேகருக்கு வழியாகவும் ஆசீர்வாதமாகவும் உன்னை கட்டளையிட்டு அவர் உன் தலையை உயர்த்தி உன் மூலம் பெரிய காரியங்களை செய்து உன்னை மேன்மைப்படுத்த அவர் சித்தமாயிருக்கிறார். அவர் சொல்லியபடியே செய்வார். கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமேன்.